அன்பர்களே, இன்று நாம் சாட்டுப்பத்து ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் முக்கூடல் நெடுஞ்சாலையில் நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாட்டுப்பத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் திருமாங்கல்ய வரம் தந்தருளும் வரப்பிரசாதியாக பெருமாள் சேவை சாதிக்கிறார். மேற்கு தொடர்ச்சி மலையில் பாபநாசத்தில் உற்பத்தியாகும் தாமிரபரணியின் கரையில் இந்த ஊர் அமைந்துள்ளது. கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தென்காசி பாண்டியன் ஆட்சியில் முள்ளிநாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் சாட்டுப்பற்று புத்தூர் என்னும் பெயரால் இந்த ஊர் அழைக்கப்பட்டது. அப்போது நால்வகை வேதங்களையும் நிறைவாக கற்ற அந்தணர்கள் நிறைந்திருந்த ஊர் இது. இங்கு அக்காலத்தில் பாண்டிய மன்னன் ஊரின் மேற்கு பகுதியில் கலை நயம் மிக்க கோவில் ஒன்றை பெருமாளுக்கு கட்டி வைத்தான். நாற்புறமும் உயர்ந்த திருமதில் சூழ கிழக்கு பார்த்த வண்ணம் சாலகார கோபுரமும் முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்னும் அமைப்பில் இந்த ஆலயத்தை அமைத்தான். ஆலயத்தின் பிரதான வாயிலை தாண்டியதும் எட்டு தூண்கள் தாங்கிய முக மண்டபம் உள்ளது. இதனை அடுத்து மகாமண்டபத்தில் பெரிய திருவடியாகிய கருடாழ்வார் சன்னதி உள்ளது. தெற்கு சுவரில் அழகிய கல் சாளரமும் அர்த்த மண்டப வாயிலில் விஸ்வக்சேனர் சன்னதியும் அமைந்துள்ளன. கருவறையில் ஸ்ரீ சவுந்தரவல்லி பூமாதேவி சமேத சுந்தரராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் பெரும் வரப்பிரசாதியாக அருட்காட்சி அளிக்கிறார். திருமணத்தடை உள்ளவர்கள் இவருக்கு திருமஞ்சனம் நடத்தி தங்கள் ஜாதகத்தை பெருமாள் திருவடியில் வைத்து வழிபட்டால் விரைவில் திருமணப்பேறு கிட்டிடும். திருமணம் சம்பந்தமாக பெருமாளிடம் கோரிக்கை வைப்போர் ஊருக்கு வெளியில் இருக்கும் வெயில் முத்தம்மனிடமும் வேண்டிக் கொள்கிறார்கள். பெருமாள் கருவறை விமானம் நாகர வடிவில் உள்ளது. சவுந்தரவல்லி தாயார் மகாலட்சுமி அம்சம். இவரை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகிடும். மகாமண்டப வடபுறம் சொர்க்க வாயில் உள்ளது. உள் சுற்றில் காளிங்கநர்தன கிருஷ்ணர் சன்னதியும் தீர்த்த கிணறும் உள்ளன. பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. புதன் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமையில் கருட சேவை மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இப்பெருமாளை குலதெய்வமாக கருதி வழிபடுவோர் புரட்டாசி சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு வந்து தங்கள் பிரார்த்தனைகளை செலுத்தி வழிபட்டு செல்கிறார்கள். மேலும் நவராத்திரி விழா, திருக்கார்த்திகை, மார்கழி வைபவங்கள் மற்றும் வைகுண்ட ஏகாதசி, தை மாத ரேவதி நாளில் வருஷாபிஷேகம் ஆகியவை இங்கு நடைபெறும் விழாக்கள். இவ்வாலயம் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் கண்டது. தற்போது சிறப்பான திருப்பணிகள் மேலும் செய்து மகா சம்பிரோக்ஷணம் நடத்திட ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. செடியாய வல்வினைகளை தீர்த்து வைக்கும் சாட்டுப்பத்து ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளை போற்றி வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.